வணக்கம். நம்ம பெரம்பலூர் ஈழூர் ஆர்கானிக்கில் வேப்பந்தட்டையில் சிவப்பு மக்காசோளம் வெறும் 6 விதை கொடுத்து அதுலேருந்து தொடர்ந்து 2 பட்டமாக எடுத்து விவசாயம் பண்ண நம்ம பெரியசாமி அண்ணா பார்க்க வந்திருக்கோம். அவர் எப்படி இதை பண்ணார், அது எப்படி அவருக்கு விளைஞ்சிச்சுன்னு அவரோட அனுபவ பகிர்வை கேட்போம். சொல்லுங்கண்ணே, எப்படி பண்ணீங்க?
இது 5 விதை தீவனம் கரெக்டாக ஓரமாக ஊனிடணும். ஒரு 3 கருது தான் வந்து 2 கருது இருந்தால் தண்ணி சரியாக பாயாதனால அதை விட்டாச்சு. அந்த விதையை எடுத்து இப்போ இந்த கரையில் தான் போட்டேன். ஆனால் மகசூல் பரவாயில்ல. ஆனால் இருந்தாலும் வயலில் போட்டு மகசூல் நல்லா பயிர் பண்ணால் நல்லாயிருக்கும். விளைச்சல வந்து சீக்கிரமாக முன்னாடியே விளையுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால்
5 விதையிலேருந்து இவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்கண்ணே, ஏக்கர் கணக்கில் போடணும்னு விருப்பப்படுறீங்களா?
ஆமாம், இதை ஏக்கருக்கு தானே போட்டாலும் அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது, யார் எடுப்பாங்க அப்படிங்கிறத கன்ஃபியூஸில் தான் இப்போ இருக்கிறோம்.
ஆ ஆ ம்
எங்கள் பசங்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இதை போடலாமா வேணாமா, இல்லை மஞ்சள் சோளமாக போடலாமா அப்படின்னு இருக்கிறோம். இது எடுக்கிற மாதிரி இருந்தாக்கா நாங்கள் இதை 1 ஏக்கர் போடுவோம்.
சரிங்கண்ணே. மஞ்சள் சோளத்தளவுக்கு இது ஈல்டும் வருது, நல்லா இருக்கு.
ஈல்டு நல்லா இருக்குது, சீக்கிரமாக மகசூல் அறுவடை ஆகுது. அந்த மஞ்சள் சோளம் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, இது வந்து சீக்கிரமாக அறுவடையாக பண்ணலாம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு வியாபாரி எடுத்துக்கிறாங்க.
சரி
இப்போ நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் இருக்கோம். அவர் எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க, கோழி தீவனத்துக்கு போகுது அப்படின்னு.
சரி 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 ஆ சரி.
நீங்கள் பண்ணுங்க, கோழி தீவனத்துக்கு தேவையானதுக்கு எடுத்துக்குவாங்க.